அரிய வகை நோயோடு எல்லாத்தையும் சகித்துக் கொண்டு போகிறேன். ஓபனாக போட்டுடைத்த வாரிசு நடிகை. ஜாம்பவான் நடிகர் kamal haasan மகளான நடிகை shruti haasan tamilcinema மட்டுமல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி போன்ற பிற மொழி படங்களிலும் நடித்துள்ளார். இவர் நடிப்பு மட்டுமல்லாமல் நடனம், பாடல் என அனைத்து திறமையும் கொண்டவர். இவர் தமிழில் த்ரீ, உன்னை போல் ஒருவன், ஏழாம் அறிவு, புலி உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். திரைப்படங்களில் பிஸியாக நடித்துக் கொண்டிருந்த shruti haasan இடையில் சில நாட்கள் காணாமல் போனார். பின்னர் பார்த்தால் தனது காதலருடன் ஊர் சுற்றி வந்து கொண்டிருந்தார். இருவரும் திருமணம் செய்து கொள்வார்கள் என எதிர்பார்த்த நிலையில் அவர்களுடைய காதல் பிரேக்கப் ஆனது. இதையடுத்து இந்நிலையில் மும்பையைச் சேர்ந்த ஓவிய கலைஞரை காதலித்து வந்த ஸ்ருதி ஒன்றாக ஒரே வீட்டில் தங்கி வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் இவர்கள் இருவர் சார்ந்த புகைப்படங்கள் இன்ஸ்டாவில் வெளியானது. இந்த நிலையில் என்ன நினைத்தார்கள் என தெரியவில்லை. சமீபத்தில் இவர்கள் இருவரும் தங்கள் காதலை முறித்துக் கொண்டனர். பின்னர் இந்தியா வருவதும் வெளிநாடுகளில் ஊர் சுற்றுவதும் வாடிக்கையாகி வைத்திருக்கும் shruti haasan தற்போது ஒரு குண்டை தூக்கி போட்டுள்ளார். பணம் காசு இருந்து என்ன புண்ணியம், இப்படி நோய் அவருக்கு வந்திருப்பது வேதனைதான் என இதனை பதிவிட்ட ஸ்ருதிஹாசனுக்கு நெட்டிசன் ஆறுதல் கூறி வருகின்றனர். அவர் வெளியிட்டிருக்கும் பதிவில் தான் ஒரு அரிய வகை வியாதியால் அவதிப்படுவதாக தெரிவித்துள்ளார். அதனை நினைத்து தான் தற்போது மிகுந்த வேதனையில் இருப்பதாக கூறியுள்ளார். தான் பி சி ஓ எஸ் என்ற அரிய வகை நோயால் அவதிப்படுகிறேன் என்றும் கூறியுள்ளார். இதனால் பெண்களின் வாழ்நாளில் முக்கியமான ஒன்றாக இருக்கும் மாதவிடாய் பிரச்சினை தான் இந்த நோய் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதனால் மாதவிடாய் பிரச்சினை ஏற்பட்டு வேலைகளை சரியாக செய்ய முடியவில்லை. இதன் காரணமாக நிறைய விஷயங்களை இழந்திருக்கிறேன், இழந்து வருகிறேன் என்றும் வருத்தத்துடன் கூறி வருகிறார். இருந்த போதிலும் கோடிக்கணக்கான ரூபாயை முதலீடு செய்து படம் எடுக்கும் தயாரிப்பாளர்களிடமும் இயக்குநர்களிடமும் தனக்கு இருக்கும் பிரச்சனையை சொல்லி படப்பிடிப்பை மற்றொரு நாளில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல முடியாது. ஆகையால் வேதனையையும் வலிகளையும் பொறுத்துக் கொண்டு எந்த காட்சியாக இருந்தாலும் சிரித்தபடி நடித்துக் கொடுத்து வருவதாக shruti haasan தெரிவித்துள்ளார். இந்த பதிவை கேட்ட நெட்டிசன்கள் முறையான மருத்துவர்களை அணுகி சரி செய்தால் சரியாகிவிடும் என ஆறுதல் கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.
மண் பாத்திரம் விரும்ப மாட்டாங்க. காரணம் வந்து ஸ்டீல் பாத்திரம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க இப்போத்தி ஆளுங்க. பழைய ஆளுங்கெல்லாம் வந்து அந்த மண் பாத்திரம் தான் இப்போதைக்கு வேணுன்றாங்க, யூஸ் பண்ணுறாங்க. இப்போதைக்கு இப்போ புது ஆளுங்க தான் வந்து வேணான்னுறாங்க. பழைய ஆளுங்கெல்லாம் வந்து ஒரு ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் இருந்தவங்களாம் மண் பாத்திரம் சமைச்சு சாப்பிட்டாங்கன்னா உடம்பு நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அது மண் பானையில் தண்ணி போட்டு தண்ணி ஊற்றி குடிச்சா நல்லாயிருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜு தண்ணி அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட்டு. அது வந்து சும்மா கூலிங் தான் அந்த நேரத்துக்கு காண்டி, உடம்புக்கு நல்லது கிடையாது. மண் பானையில் தண்ணி போட்டு இன்னைக்கு ஊற்றி வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டோம்னா அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும் உடம்பு. செய்கிறது வந்து இப்போ களிமண்ணை எடுத்து அதை ஊற காய வச்சு ஊற வச்சு உற்பத்தி பண்ணி இப்போ வீல் மாதிரி இருக்கும் சக்கரம்.